கல்யாணத்துக்கு முன்னாடி உங்களை நீங்கள் நல்லபடியாக கவனிச்சுப்பீங்களா? நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரத்துக்கு தூங்குறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஃபேஸ் அண்ட் ஹேருக்கு தேவையான எல்லா நியூட்ரியன்ஸும் கிடைக்கிற அளவுக்கு ஃபுட் சாப்பிட்டு, அதே மாதிரி உங்கள் உடம்பு நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் நீங்கள் செஞ்சுருப்பீங்களா அப்படின்னும், அதே மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறமும் இதை வந்து கன்டினியூ பண்ணிருக்கீங்களா, இல்லை செல்ஃப் கேர்னும் ஒரு விஷயத்தை வந்துட்டு மறந்துட்டு நம்ம ஃபேமிலி கேரை மட்டும் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கு சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு அப்படி தான் ஆயிடுச்சு. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி நான் இருந்ததும் கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கிறதும் அப்படியே டோட்டல் ஆப்போசிட்டடாக இருக்குது. கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை பற்றி யோசிக்கிறத விட காலையில் எழுந்திரிச்சோன்னே போய் டக்கு டக்குன்னு சமைக்கணும். அப்போ தான் வந்துட்டு ஹஸ்பண்ட் போகிறதுக்குள்ள அவங்களுக்கு டிஃபன் கொடுக்க முடியும். குழந்தை எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லா வேலையும் முடிச்சாதான் குழந்தை எந்திரிச்ச பிறகு அவங்கள கவனிச்சுக்க முடியும், அவங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட திங்கிங் ஃபுல்லாமே என்னோட ஃபேமிலியை பற்றி மட்டும் தான் இருக்கும். என் முகத்தையும் என்னோட ஹேரையும் நல்லபடியாக கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட்டே இருந்ததில்லை. அதனாலேயே என்னமோ தெரியல, என் முகமும் சரி என்னோட ஹேரும் சரி என்னோட பேச்சை கேட்காம அது அது பாட்டுக்கு அதோட வேலையை பார்க்குது. என் முடி பாட்டுக்கு நல்லா கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்கு. என் முகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது வயசுக்கு நாற்பது வயசு உள்ளுக்கு காமிச்சிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது எனக்கே ஒரு தாட் வருது, ஏன் நான் இப்படி மாறிட்டேன், ஏன் என்ன கேர் பண்ணிக்கவே மாட்டேங்கிறேன்? நானும் ட்ரை பண்றேங்க கேர் பண்ணணும் அப்படின்ட்டு, பட் நடக்கவே மாட்டேங்குது. உங்களுக்கு எப்படி நடந்திருக்கா?